பிரியமான சகோதரனே சகோதரி, நன்மைகள் தொடரும். தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் நன்மைகளை மாத்திரம் தொடர பண்ணுவேன் என்று சொல்லி தீர்க்கதரிசனமாக எனக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் 23:6, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீடித்த நாட்களாய் நன்மைகள் தொடரும்படியாய் தேவனுடைய மகிமையின் பிரசன்னம் இன்றைக்கு உங்களை நிரப்புகிறது. நிறைய நாளில் நம்மளை சாபம் தொடரலாம், பாவம் தொடரலாம், வியாதிகள் தொடரலாம், வேதனை தொடரலாம், நம்மகிட்ட பிடிச்சிருக்கிற சில ஜென்ம சுபாவங்கள் நம்மை தொடரலாம், நம்மளை அமுக்கலாம், நம்மளை கொல்ல நினைக்கலாம், நம்மளை வாழ விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில காரியங்கள் நம்மை தொடர்ந்து பிடித்து நம்மை அழுத்தி கொண்டும் நம்மை வித்தியாசமான சூழ்நிலைகளிலும் நடத்தி கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நன்மைகள் தான் இனிமே தொடரும். எந்த தீமைகளோ, எந்த சாபங்களோ, எந்த பாவங்களோ உங்களை தொடராமல் பரிசுத்த தேவனுடைய மகிமையின் இரத்தம் இன்றைக்கு உங்களை கழுவி சுத்திகரித்து விடுதலையாக்குகிறேன் என்று சொல்லி ஆவியான தீர்க்கதரிசனமாய் சகோதரி உன்னோடு தான், சகோதர உன்னோடு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார்.